வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா inna naarpathu. இது நம்ம நியூ சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இருபத்தி ஐந்தாவது வீடியோ. இது ஓல்டு புக்லேயும் இல்லை, நியூ புக்லேயும் இல்லை. கவர்மெண்ட் மெட்டீரியலும் ப்ரீவியஸாக கேட்டதுலேயும் அதர் சோர்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சிலபஸ் வைஸ் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். inna naarpathu. இன்னா நாற்பதோட ஆசிரியர் யாருன்னா கபிலர். இவரை வந்து கபில தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இவருடைய காலம் காலம் என்னன்னா நான்காம் நூற்றாண்டு. கபிலருடைய சமயம் என்னன்னா சைவம். நம்ம அறநூல்களில் இதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து டாபிக் பார்த்துருக்குறோம். அதில் வந்து ஆசிரியர்கள் எல்லாமே சமண சமயத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. ஆனால் இன்னா நாற்பதோட ஆசிரியர் கபிலர் வந்து சைவ சமயத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அடுத்து inna naarpathu நூலை இயற்றிய கபிலரும் சங்ககால கபிலரும் வேறு வேறு. இந்த நூலை எழுதின கபிலரும் சங்ககால கபிலரும் வேறு வேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே ஆள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னா நாற்பதுடைய பாவகை என்னன்னா வெண்பா. இன்னா நாற்பதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நாற்பது. கடவுள் வாழ்த்து ப்ளஸ் ஒன்று, அதை சேர்த்து நாற்பத்தோரு பாடல்கள். inna naarpathu அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா துன்பம். துன்பம், கூடாது, செய்யக்கூடாது இப்படிங்கிற பொருளில் தான் வரும். அடுத்து பாருங்க, இன்னது இன்னது இன்னா என நாற்பது பாடல்களில் கூறுவதால் inna naarpathu என பெயர் பெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதன் கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் நான்கு கடவுள்களையும் வணங்காமை துன்பம் என கூறுகிறார். என்ன சொல்றாருன்னா, இந்த நான்கு கடவுளையும் வணங்காமல் இருக்கிறதே ஒரு துன்பம் அப்படின்னு சொல்றாரு. அப்போது இந்த நான்கு கடவுள்களையும் வழிபடணும் அப்படின்னு சொல்ல வராரு. அடுத்து துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எதுனா inna naarpathu தான். இன்னா நாற்பதில் எத்தனை இன்னா செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குன்னா நூற்றி அறுபத்தி நான்கு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளது. அதை தான் சொல்லியிருக்காங்க. நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ள நூல் inna naarpathu. இந்நூலில் சில பொருள்கள் திரும்ப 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 சுட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறள் கருத்துக்களும் பெரியரா சங்கநூல் கருத்துகளும் இந்நூலில் கலந்து வருகின்றன. சங்க நூல்களில் உள்ள கருத்துக்களும் திருக்குறளில் உள்ள கருத்துக்களும் கலந்து வருதா சொல்லியிருக்காங்க.
அடுத்தது இதை பாருங்க, கல்லுண்ணாமை புலால் உண்ணாமையை வற்புறுத்தும் நூல் எதுனா inna naarpathu. அடுத்து இன்னது துன்பம் தரும் என்று கூறும் நாற்பது செயல்களால் ஆன நூல் எதுனா inna naarpathu தான். அடுத்து கபிலர் தனது நூலின் கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான், பலராமன், திருமால், முருகன் ஆகியோரை போற்றியுள்ளார். அதை தான் நம்ம அங்கே பார்த்தோம். இந்த நாலு கடவுளையும் வணங்காமை துன்பம் அப்படின்னு சொல்லியிருந்தார். கடவுள் வாழ்த்தில் இந்த நான்கு கடவுளையுமே இவர் போற்றி பாடியதால் இதனால் கபிலர் சமய பொதுநோக்கு உடையவர் என்று அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதை பாருங்க, இந்நூலின் ஆசிரியரான கபிலரிடம் சைவ வைணவ பேதம் இல்லை. ஆமாம், இதெல்லாம் கடவுள் வாழ்த்தை வச்சு தான் சொல்கிறாங்க. அதனால தான் சைவ வைணவ பேதம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவருக்கு. அடுத்து கபிலர்கள் வேற வேறன்னு பார்த்தோம் இல்லையா? சங்ககால கபிலரும் இந்த நூலை எழுதின கபிலரும் வேற வேறன்னு பார்த்தோம். இவங்க ஒரு அஞ்சு கபிலரை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். அடுத்தது inna naarpathu பாடிய கபில தேவர். அதாவது இந்த நூலை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த நூலை எழுதினவர் கபில தேவர். பதினொன்றாம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவ நாயனார். அடுத்து பன்னிரு பாட்டியலில் சில பாடல்களை பாடிய கபிலர். அகவற்பா பாடிய கபிலர். இது மாதிரி அஞ்சு கபிலர் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இந்த கபிலருங்கிற ஒற்றை பேரால் எல்லாத்தையும் எழுதுனது ஒரே ஒரு கபிலர் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விளக்கி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னா நாற்பதோட சில பாடல்கள் பார்க்கலாம். ஆற்றல் இல்லாதவன் பிடித்த படை இன்னா. அதாவது இதுக்கு என்ன பொருள்னா, வீரம் இல்லாதவன் வழி நடத்துகிற படை எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அது உதவாது அப்படிங்கிற பொருளில் சொல்லியிருக்காரு. அடுத்து நாற்றமில்லாத மலரின் அழகு இன்னா. அதாவது நல்ல மனமில்லாத மலர் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அதனால் பயன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாற்றம் அப்படிங்கிறது தான் உண்மையான மனத்தை குறிக்கிறது. அதற்கு எதிர்ச்சொல் வார்த்தை தான் துர்நாற்றம்ங்கிறது. மனம் அப்படிங்கிறதுக்கான உண்மையான தமிழ்ச்சொல் என்னன்னா நாற்றம் தான். அடுத்து பாருங்க, தோற்றம் இல்லாதான் துணிவு இன்னா. அதாவது ஒன்றை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை துணிஞ்சு செய்யாமல் இருக்கிறத தான் சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ஞ்சி அதை துணிஞ்சு அதில் இறங்கி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு.
இகலின் எழுந்தவர் ஒட்டு இன்னா. இதுக்கான பொருள் என்னன்னா, துணிஞ்சி போர் புரிய சென்றுவிட்டு பயந்து நம்ம திரும்ப வரக்கூடாது, திரும்ப ஓடி வரக்கூடாது அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெருமை உடையாரை பீடு அழித்தல் இன்னா. ஒருத்தர் பெருமை உடையவராக இருக்கிறவரை அவருடைய பெருமை அழிக்கிற மாதிரி சில வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படிங்கிற மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. அவருடைய புகழ் அழிகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கிழமை உடையாரை கீழ்ந்திடுதல் இன்னா. நம்ம ஸ்கூல் புக்கிலே படிச்சிருப்போம், கிழமை அப்படிங்கிறதுக்கு உரிமை அப்படிங்கிற பொருள் வரும். சொல்லும் பொருளில் நம்ம படிச்சிருப்போம். இதுக்கு என்ன பொருள் சொல்கிறாருன்னா, அதாவது உரிமை உடையவரோட உறவு வந்து விரிசல் ஏற்பட்டுறக்கூடாது, அதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்கிற வராரு. அது ஒரு வகையான துன்பம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இன்னா இளமையுள் மூப்பு புகழ். இதுக்கு பொருள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இளமையாக இருக்கும்போதே முதிர்ச்சி அடைஞ்சா மாதிரி நம்மளுடைய தோற்றமும் நம்மளுடைய உடலும் நோய்வாய்ப்பட்டு இருந்தால், நோய்வாய்ப்பட்டு நம்ம உடலும் அந்த மாதிரி வயதானவங்க மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, மணியில்லா யானை மீது மன்னன் சென்றால் அவனுக்கு தீரும் கோழியும் நாயும் புகுதல் கூடா முதலிய அக்கால பழக்கங்கள் குறிப்பிட்டுள்ள நூல் எதுனா இன்னா நாற்பது. அடுத்து உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்று கூறி நீதி உரைக்கும் நூல் எதுனா இன்னா நாற்பது. அடுத்து சில முக்கிய மேற்கோள்கள் பாருங்க. தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. அடுத்து குழவிகள் உற்ற பிணி இன்னா. நீங்கள் இனியவை நாற்பது இன்னா நாற்பது, இனியவை நாற்பது நம்மளுக்கு சிலபஸில் கொடுக்கல. இன்னா நாற்பதை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த பாடல் கொடுத்தாலும் இன்னா அப்படிங்கிற சொல் அதில் இருக்கும். அதனால் நம்ம ஈஸியாக ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இது வரைக்கும் பாடல்லாம் அவ்வளோவா தந்தா மாதிரி இது வரைக்கும் தெரியல. அதே மாதிரி இனியவை நாற்பதில் எல்லாம் இனிதே இனிதே அப்படின்னு முடியும். அடுத்து பாருங்கள், இன்னா பொருள் இல்லா வன்மை புரிவு. அடுத்து இதெல்லாம் முக்கியமான மேற்கோள்கள், அதனால தான் இதுவே எடுத்துகிட்டு வந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா ஈன்றாலை ஓம்பாவிடல், திருவுடையாரை செறல் இன்னா. இதுக்கெல்லாம் நமக்கு பொருள் தேவையில்லை, சும்மா பார்த்து வச்சுட்டாலே போதும். ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன் இன்னா. அடுத்து உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா.
அடுத்து ரெண்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இருக்குது, அதையும் பாருங்கள். பொருத்தமில்லாததை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. இதுதான் தவறு. நாலடியாரில் மட்டும்தான் இருக்கும் பெருமுத்தரையர் பற்றி. அடுத்தது கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குவது. இதுவும் சரிதான். அம்மை என்னும் வனப்பிற் பார்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். இதுவும் சரிதான். கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா இனியவை நாற்பதை வச்சு கேட்டிருக்கிறாங்க அதிகமான கொஸ்டின். ஆனால் நமக்கு இன்னா நாற்பது தான் சிலபஸில் இந்த இயர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கொஸ்டின் பேப்பரை தேடி இந்த ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கிடச்சிது இன்னா நாற்பது சம்மந்தமாக. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. கார் நாற்பது யாருன்னா மதுரை கண்ணன் கூத்தனார். அடுத்து களவழி நாற்பது யாருன்னா பொய்கையார். இன்னா நாற்பது நமக்கு தெரியும் கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். அவ்வளோதான் நண்பர்களே. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.